நெருப்பு வளைய சூரிய கிரகணம், அதாவது solar eclipse, நாளை புதன்கிழமை அக்டோபர் இரண்டாம் தேதி வானில் தோன்ற உள்ளது. இந்த சூரிய கிரகணம் பற்றிய அரிய தகவல்களுடன் உங்கள் ரமேஷ். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இதன் மூலம் பூமியின் ஒரு சிறிய பகுதியிலிருந்து சூரியனின் பார்வையை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கிறது. சந்திரனின் சுற்றுப்பாதை பூமியின் சுற்றுப்பாதையின் மிக அருகில் இருக்கும். அதாவது அமாவாசை கட்டத்தில் கிரகண காலத்தில் தோராயமாக ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கும் இது போன்ற ஒரு சீரமைப்பு நிகழ்கிறது. முழு கிரகணத்தில் சூரியனின் வட்டு சந்திரனால் முழுமைய முழுமையாக மறைக்கப்படும். பகுதி மற்றும் வளைய கிரகணங்களில் சூரியனின் ஒரு பகுதி மட்டும் மறைக்கப்படுகிறது. பூமியின் இரவு பக்கத்தில் எங்கிருந்தும் பார்க்கக்கூடிய சந்திர கிரகணத்தை போல் அல்லாமல் சூரிய கிரகணத்தை உலகின் ஒப்பீட்டளவில் சிறிய பகுதியிலிருந்து மட்டுமே பார்க்க முடியும். மொத்த சூரிய கிரகணங்கள் சராசரியாக பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பூமியில் எங்கோ நிகழ்ந்தாலும் அவை முன்னூற்றி அறுபது முதல் நானூற்றி பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே எந்த இடத்தில் மீண்டும் நிகழ்ந்ததோ அதே இடத்தில் மறுபடியும் நிகழ்வதற்கான வாய்ப்பு உள்ளது. சந்திரன் ஒரு முழுமையான வட்டப்பாதையில் மற்றும் பூமியின் சுற்றுப்பாதையில் இருந்தால் ஒவ்வொரு அமாவாசை மாதத்திலும் ஒரு முறை முழு சூரிய கிரகணம் இருக்கும். மாறாக சந்திரனின் சுற்றுப்பாதை பூமியின் சுற்றுப்பாதையில் சுமார் ஐந்து டிகிரி சாய்ந்திருப்பதால் அதன் நிழல் பொதுவாக பூமியை இழக்கிறது. எனவே சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் கிரகண காலங்களில் மட்டுமே நிகழ்கின்றன. இதன் விளைவாக ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது இரண்டு முதல் ஐந்து வரை சூரிய கிரகணங்கள் ஏற்படுகின்றன. அவற்றில் இரண்டிற்கு மேல் மொத்தமாக மொத்த சூரிய கிரகணமாக இருக்க முடியாது. பூமியிலிருந்து சூரியனின் தூரம் நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர்கள். அதுவே ஒரு வானியல் அலகு அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் யூனிட் என்று வரையறுக்கப்படுகிறது. பூமியிலிருந்து சந்திரனின் தூரம் மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் கிலோமீட்டர். அதாவது பூமியிலிருந்து சூரியனின் தூரம் சந்திரனின் தூரத்தை விட நானூறு மடங்கு அதிகம். அதேபோல் சூரியனின் விட்டம் நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர்கள், சந்திரனின் விட்டம் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி கிலோமீட்டர்கள். அதாவது சூரியனின் விட்டம் சந்திரனின் விட்டத்தை விட நானூறு மடங்கு அதிகம். இந்த விகிதங்கள் ஏறக்குறைய ஒரே மாதிரியாக இருப்பதால் பூமியிலிருந்து பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும் தோராயமாக ஒரே அளவாக தான் நமக்கு தோன்றும்.
இந்த ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணம் கடந்த ஏப்ரல் மாதம் ஏற்பட்ட நிலையில் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நாளை அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று நிகழ உள்ளது. நெருப்பு வளையமாக தோன்றவுள்ள இந்த கிரகணம் எங்கு எப்போது ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சூரிய கிரகணம் ரிங் ஆஃப் ஃபயர் என அழைக்கப்படுகிறது. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் ஒரே நேர்கோட்டில் நிலா வரும்போது பூமியிலிருந்து பார்க்கும்போது நிலா முன்னால் சென்று சூரியனை மறைக்கிறது. ஆனால் சூரியனின் மேற்பரப்பை நிலாவால் முழுமையாக மறைக்க முடியவில்லை. இதன் விளைவாக வானத்தில் ஒரு நெருப்பு வளையம் தோன்றும். இதுவே ரிங் ஆஃப் ஃபயர் என்று கூறுகிறோம். இந்த சூரிய கிரகணம் எந்த நேரத்தில் ஏற்படும்? இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒம்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மூணாம் தேதி நள்ளிரவு, அதாவது விடியற்காலை மூணு பதினேழு மணியுடன் முடிவடைகிறது. நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய கிரகத்தின் உச்சநிலை நள்ளிரவு பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு ஏற்படும். இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க வேண்டுமென்றால் எங்கிருந்து பார்க்க முடியும்? வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அண்டார்டிகா, தென் அமெரிக்காவின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தை காண இயலும். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை காண இயலுமா? இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் இந்த வளைய சூரிய கிரகணம் ஏற்படுவதால் இந்தியாவிலும் ஆசியாவிலும் இந்த கிரகணத்தை நம்மால் பார்க்க முடியாது. இந்த சூரிய கிரகணத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் சூரியன் நூற்றி ஐம்பது பில்லியன் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளது. சந்திரன் மூணு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் அப்பால் உள்ளது. ஸோ இது ரெண்டும் நேர்கோட்டில் வருவதால் நடைபெறும் ஒரு நிகழ்வே, ஒரு இயற்கையான நிகழ்வே இந்த சூரிய கிரகணமாகும். இந்த சூரிய கிரகணத்தால் நாம் பூமியில் இருக்கும் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. மேலும் இது போன்ற அரிய தகவல்களுடன் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த அரிய தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.